இரண்டாயிரத்தி எட்டுல நடந்த மலேகான் குண்டுவெடிப்புல கர்னல் புரோஹித் என்பவருக்கும் அதுல தொடர்பு இருக்குன்னு சொல்லி அப்போ இருந்த காங்கிரஸ் அரசால் அதுல இருந்த தீவிரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்படுறாரு இந்த கர்னல் புரோஹித் என்பவர். அதோடு மட்டுமல்லாம அவரோட நடந்த விசாரணையில நீங்க வந்து R S S மற்றும் விஹெச்பியின் நிர்பந்தத்தின் பேரில் தான் இந்த குண்டு வெடிப்புக்கு துணை போனீங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லி விசாரணை கமிஷன் அதிகாரி அதிகாரிகளால நான் வந்து துன்புறுத்தப்பட்டேன் அப்படின்ற ஒரு அறிக்கையை இப்போ ஸ்டேட்மெண்டா அவர் வெளியிட்டிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
மிக முக்கியமான ஒரு செய்தி இது. இந்த யூபிஏ சர்க்கார் ஒன் டூ அந்த ரெண்டு பீரியடில் இந்த தேசத்திற்கு எதிராக நடந்த பல விஷயங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்திலையும் இந்த தேசத்திற்கு உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் மீது எப்படிப்பட்ட இவர்கள் நிர்பந்தத்தெல்லாம் செய்தார்கள், தேச துரோகம் செய்தார்கள்னு எப்படி குற்றம் சாட்டினாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த கிரையோஜெனிக் சயின்டிஸ்ட் நம்பி நாராயணன், ராக்கெட்ரின்னு அது சம்மந்தமாக ஒரு படமே வந்திருக்கு.
ம் ஆமா சார்.
அவரை எப்படி சிபிஐ எவ்வளவு அவரை கொடுமைப்படுத்தியது, அவர் மீது அனி ட்ராப் அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது ஒரு பெண்கு பெண்ணுக்காக இந்த நாட்டுடைய உயர் தொழில்நுட்பத்தை இவர் வந்து பாகிஸ்தானுக்கு வழங்கினார் அப்படிங்கிற ஒரு தேச துரோக வழக்கை அவர் மீது கட்டி அவரை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தது. அதே போல் இந்தியாவில் இஸ்லாமிய டெரரிஸ்ட், இஸ்லாமிய பயங்கரவாதம்னு ஒன்று இருக்குது. இது வந்து பாகிஸ்தானுடைய ஃபண்டிங்கில் நிறைய இங்கே பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. உலக நாடுகள்லே நம்ம வந்து பாகிஸ்தான் வந்து இங்கே இருக்கக்கூடியவர்களை ட்ரைனிங் கேம்புக்கு அழைச்சிட்டு போய் அங்கே கே இது ட்ரைனிங் கொடுத்து அவர்களை இந்தியாவின் மீது ஊடுருவ செய்து இங்கே பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபட செய்கிறார்கள்னு ஒரு பக்கம். இங்கு ஏற்கனவே ட்ரெயினான பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்களை கொடுத்து இங்கே பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுத்துகிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாம் உலக அளவிலே நாம் சுமத்தி கொண்டிருந்த வேளையில், இல்லை இல்லை பல குண்டுவெடிப்புகள் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் செய்கிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் ஒரு குற்றச்சாட்டை வைக்குது. அந்த குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் விதமாக அப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் சில செட்டப்புகளை செய்யுது. அப்படிதான் இந்த மலேகான் குண்டு வெடிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அந்த குண்டு வெடிப்போடு ஆர்எஸ்எஸ் விஹெச்பி சார்ந்தவர்கள், கர்னல் புரோஹித், இவர் வந்து இன்டெலிஜென்ட் மிலிட்ரியில் இருந்தவர், கர்னலாக இருந்தவர், லெப்டினன்ட் கர்னலாக, அவரையும் இதில் தொடர்பு படுத்துகிறாங்க. சமீபத்தில் தான் அவங்க இந்த சென்ற முறை லோக்சபா இதில் எம்பியாக இருந்த பிரக்யா சிங் தாக்கூர், அதுக்கப்புறம் RSS உடைய அமைப்பில் துணை அமைப்பில் இருந்த அசிமானந்தா அவர்கள், சுவாமிஜி, அவங்க மீதெல்லாம் இந்த குற்றச்சாட்டு வைத்து இந்து டெரர்,
ஓகே. ம்
இந்து பயங்கரவாதிகள் அப்படிங்கிற ஒரு வேர்டையை காயின் பண்ணது இந்த யூபிஏ சர்க்கார். இந்த இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி ஒம்பது அக்டோபரில் இவரை பிடிச்சிட்டு போகிறாங்க.
ம்
இவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு எங்கேயும் செய்தி போகாததுக்கு முன்னாலேயே மீடியாக்களுக்கு இவங்க அனுப்புகிறாங்க. என்னென்னா, நாங்கள் வந்து இந்த மாலேகான் குண்டு வெடிப்பை கிராக் பண்ணிட்டோம், பார்த்தீங்கன்னா அதில் ஆர்எஸ்எஸ்காரன் இருக்கான், இந்த நாட்டுடைய இராணுவத்தில் இருக்கிறவரே ஆர்எஸ்எஸ்காரங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த கர்னல் லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் வந்து அம்யூனிஷன், அதாவது குண்டு வெடிப்புக்கு தேவையான அந்த உபகரணங்களை எல்லாம் இவர் வந்து இந்த பயங்கரவாதிகளுக்கு சப்ளை பண்ணியிருக்காரு.
உபகரணங்களை வழங்கினார், சப்ளை பண்ண. ஓகே.
இவர் மூலமாகத்தான் கிடைச்சிருக்குது. இவர் வந்து RSS உடைய ஒரு சில தலைவர்கள் மீதும், அப்பொழுது கோரக்பூர்ல எம்பியாக இருந்த யோகி ஆதித்யநாத், இப்பொழுது உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வராக, இவர் இவர்களோடெல்லாம் அவர் தொடர்புல இருந்தார்.
ம் முதல்வர்
ஸோ அவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் இருந்ததுனால இவர்கள் சொல்லி தான் இந்த குண்டு வெடிப்பே நடந்தது, நீ அதற்கு ஒரு கருவியாக இருந்திருக்கிற, இதை நீ ஒத்துக்க. RSS உடைய அவங்க ஒரு ரெண்டு மூணு தலைவரை சொல்கிறாங்க, இந்த தலைவர்களுக்கும் இந்த குண்டு வெடிப்புக்கும் இந்த தொடர்பு இருக்குன்னு சொல்லு, கோரக்பூர் எம்பி யோகி ஆதித்யநாத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லு, விஹெச்பியில் இந்தந்த தலைவர்கள் இவர்களுக்கும் உனக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவர்களை நிர்பந்திக்கிறார்கள். இவர் அதை சொல்ல மறுக்கிறார். பரம்பீர் சிங், ஏமந்த் கர்கரே, இப்போ ஏமந்த் கர்கரேன்னு ஒரு ஆளை பேர் சொன்னோடனே உங்களுக்கு ஞாபகம் வரும். அடுத்தது ஸ்ரீவத்சவா. இந்த பரம்பீர் சிங் வந்து அவ்வளவு டார்ச்சர் பண்றாரு இவர். ஏமந்த் கர்கரே யாருன்னா ஏடிஎஸோட அப்பொழுது தலைவராக இருந்தார். இவர் தான் மும்பை குண்டுவெடிப்பு தாக்குதலில் இந்த கசாபு வந்து பிடிக்க போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் சுட்ட பொழுது அந்த குண்டு துளைக்காத அந்த ஜாக்கெட் வந்து ஒழுங்காக இல்லை, அதனால் அவர் குண்டடிப்பட்டு இறந்தார். இப்போ சமீபத்தில் கூட ஒரு காங்கிரஸ் தலைவர், மகாராஷ்டிரா காங்கிரஸ் தலைவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து பயங்கரவாதிகளால் சுட்டு அந்த குண்டு வெடி அந்த துப்பாக்கி குண்டுனால அவர் சாவலை, அவருக்கு பக்கத்தில் இருந்த இன்னொரு போலீஸ்காரர் சுட்டாரு, அந்த போலீஸ்காரர் யாருன்னா ஆர்எஸ்எஸ்க்கு வேண்டியப்பட்டவர் அப்படின்லாம் அதாவது கொச்சைப்படுத்தினார்.
சாவல. ஓ
அதாவது இந்த வழக்குல ஏமந்த் கர்கரே இருந்தாருங்கிறது உண்மை, இந்து டெரர்னு அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு உத்த அப்பொழுது யூபிஏ அரசாங்கம் நிர்பந்தி படுத்தியதனால் அதுபடி வேலை செய்தாருங்கிறது உண்மை. ஆனால் அதற்காக RSS தான் இவரை கொன்றது, பாகிஸ்தான் பயங்கரவாதி இல்லை அப்படின்னு ஒரு பச்சை பொய்யை காங்கிரஸ் சொல்லியது. அது சம்பந்தமாக புத்தகங்கள் எழுதெல்லாம் அவர்கள் செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்க்குறோம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, சரி என்னை வந்து விஹெச்பி இவங்க தொடர்பில் இருந்தாங்க, ஆர்எஸ்எஸ் இது இவங்கெல்லாம் இந்த குண்டுவெடிப்பில் தொடர்பு இருந்தாங்க, என்ன சொல்ல சொன்னாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி எனக்கு சந்தேகம் எப்போ வந்தது அப்படின்னா, இவர் ஆர்மியில் வந்து இன்டெலிஜென்ட் விங்லையும் இவர் இருந்திருக்கார். இவர் என்னன்னா சிமி என்ற ஒரு பயங்கரவாத இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு. அதாவது இப்போ நீங்கள் பிஎஃப்ஐ பார்க்குறீங்களா, பிஎஃப்ஐயோடைய ஃபோர் ஃபாதர் ஃபஸ்ட்டு அமைப்பு சிமி, அது தடை செய்யப்படுகிறது.
ஓ
அதிலிருந்து தான் ஒவ்வொரு அமைப்பாக உருவாகிறதுன்னு நம்ம பார்க்குறோம். அந்த சிமியில தான் அது வந்து ஒரு மாணவர்களுக்கான அமைப்பாக இருந்தது. அதில் இருந்தவர் தான் ஜவாஹிருல்லா. உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அது எப்படிப்பட்ட அமைப்புன்னு. ஸோ அந்த சிமி ஐஎஸ்ஐ, அதாவது பாகிஸ்தானில் செய்யப்படக்கூடிய உளவு அமைப்பு, அது இந்தியாவில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுறது அது. அப்புறம் டா டாக்டர் ஜாகிர் நாயக், இவர்களுடைய ஆக்டிவிட்டீஸை இவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க, இவங்களுக்கு யாரோட தொடர்பு இருக்கிறது, இது போன்ற ஒரு இன்டெலிஜென்ட், அதாவது உளவு விஷயமான சம்பந்தங்களை எல்லாம் இவருக்கு ஒரு சோர்ஸ் சொல்கிறாங்க. உளவுத்துறையில் இருக்கிறவங்க அப்படி தானே, யாரோ ஒரு ஆள் மூலம் இவங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இவன் அடிக்கடி அந்த சிமோ ட்ரைனிங்க்கு போகிறான், இவன் வந்து இவன் சாதாரண ஒரு டீ ஷாப்போ ஒரு கடையோ வச்சுருக்கிறான், ஆனால் இவன் வந்து ஐஎஸ்ஐஎஸ் லிங்க் இருக்குது, எதனால் லிங்க் இருக்குன்னா ஏதோ எவனோ தான் அந்த ஊரில் ஒரு சோர்ஸ் இருப்பான். அந்த உளவுத்துறையை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த சோர்ஸுகளையெல்லாம் யாருங்கிறத எங்களுக்கு சொல்லுங்க நீங்கள் அப்படின்னு இவரை வந்து அவ்வளவு டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்பொழுதுதான் தெரிகிறது, அப்போது இருக்கக்கூடிய அரசு, அந்த யூபிஏ அரசாங்கம் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, அதாவது உலக நாடுகள் மத்தியில இந்தியாவில் நடக்கக்கூடிய பல பயங்கரவாத செயல்களுக்கு காரணமே பாகிஸ்தான் தான் என்று நம்ம ஆதரவு ஆதாரப்பூர்வமாக சொல்ல வந்த ஒரு நிலையில, இல்லை இல்லை பாகிஸ்தான் நம் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் வகையில இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்களும் அதன் அதிகாரிகளும் செயல்பட்டார்கள் அப்படிங்கிறது எனக்கு அப்போதுதான் உரைக்க ஆரம்பிச்சது. என்னுடைய சோர்ஸ் எல்லாம் யாருன்னு இவங்க கேட்க ஆரம்பிச்சாங்க. நான் அதை வந்து ரிப்போர்ட் பண்ண வேண்டியது என்னுடைய பாஸ் மிலிட்ரியில யாரோ அவருக்கு தான் நான் சொல்லணும், இவர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீ சொல்லியே ஆக வேண்டும் என்னை என்னை டார்ச்சர் செய்தார்கள். இதையெல்லாம் அந்த இருபத்தி மூணு பக்கத்துல தான் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்டேன் அப்படிங்கிறத கர்னல் புரோஹித் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு கேஸ் வந்திருக்கு. தபோல்கர்னு அவர் வந்து ஒரு இது இந்து மதத்தை வந்து கேலியாக பேசக்கூடியவர். அவர் வந்து சுட்டு கொன்னாங்க. அந்த சுட்டு கொன்னதுக்கு காரணமே சனாதன் சன்ஸ்தா, கோவாவில் ஒரு அமைப்பு இயங்குது, பார்த்துருக்கோம். அந்த சனாதன் சன்ஸ்தாவுடைய ட்ரைனிங் பெற்றவர்கள் தான் அந்த கொலையை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி அந்த அமைப்பையே தடை செய்வதற்கான எல்லா வேலையும் நடந்தது. அதோடைய ஆக்டிவிட்டியெல்லாம் முடக்குனாங்க. இப்பொழுது அந்த கேஸோடைய தீர்ப்பு வந்திருக்கிறது, சனாதன் சன்ஸ்தாவுக்கும் தபோல்கர் கொலைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு. அப்படின்னா ஒரு இந்து அமைப்பை எப்படி ஒரு பயங்கரவாத அமைப்பாக சித்தரிக்கக்கூடிய வேலையை காங்கிரஸ் அரசு செய்தது அப்படிங்கிறத நாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த அசிமானந்தா அவர்களோ, பிரக்யா சிங் தாக்கூர் அவர்களோ, லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் அவர்களோ மன உறுதி மிக்கவர்களாக இருந்ததுனால யூபிஏ அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் கொடுத்த டார்ச்சரையெல்லாம் தாங்கி கொண்டார்களே தவிர இந்த தேசத்திற்கு எதிராகவும் இவங்க வந்து நிர்பந்தித்ததுனால பல அமைப்புகளின் தலைவர்களை வந்து காட்டிக் கொடுக்கக்கூடிய அந்த வேலையை அவர்கள் செய்யவே இல்லை. ஏன்னா அவர்கள் உண்மையின் பக்கம் நின்றார்கள். அதனால தான் அந்த கேஸ்லேருந்து அவங்க வெளியில வந்திருக்காங்க அப்படிங்கிறத சேர்த்தே இந்த செய்தியை நாம் பார்க்கணும்.
ஆனா ஏன் சார் இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ அதை வெளியிடுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதற்கான சூழ்நிலை இப்போதான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறோம் பல விஷயங்கள் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்ததெல்லாம் இப்போதானே சொல்கிறாங்க இல்லையா? இப்போ கச்சத்தீவை எப்பயோ கொடுத்தாச்சு, இப்போதானே ஆர்டிஐ மூலம் இவங்க என்ன கூத்து பண்ணியிருக்காங்கன்னு இப்போதானே வந்திருக்குது. இது போல் ஒரு நேரங்களில் உண்மை வெளிவர்றதுக்கு காலதாமதம் ஆகலாம். ஆனால் ரொம்ப நாள் வந்து கெட்டிகாரம் புழுகு ரொம்ப நாள் நிற்காது அப்படின்னு சொல்லுவாங்க. தான் வந்து ரொம்ப கெட்டிக்காரன், நம்ம புழுகு நம்ம பொய் சொல்கிறத அப்படியே மூடி மறைச்சலான்னு, அது ரொம்ப நாள் தாங்காது அப்படிங்கிறது தான் இந்த செய்தியும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
Okay sir.